Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கேரளா சோட்டானிக்கரை பகவதி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்று மதியம் ரெண்டு மணி ஆறு நிமிஷம் வரை துதியை திதி உள்ளது. அதன் பின்னர் திருதியை திதி உள்ளது. இன்று காலை பத்து மணி ஒன்பது நிமிஷம் வரை புனர்பூச நட்சத்திரமும் அதன் பின்னர் பூச நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் காலை பத்து மணி ஒன்பது நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகமும் உள்ள நாள். இன்று கேட்டை மற்றும் மூல நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிஷம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிஷம் வரை உள்ளது. இன்று மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிஷம் முதல் ஐந்து மணி ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிஷம் வரை நல்ல நேரம் உள்ளது. இன்று ராகுகாலம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, சுகமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஆப்ரேஷன் அல்லது சர்ஜரி செய்து கொண்டவருடைய உடல்நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வாழ்க்கை துணை வழியாக சில நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை தேவை. சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா போன்ற துறையிலே இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. ரிஷப ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் நல்ல ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். லாபங்கள் கூடும். Rice mill, oil mill, grocery store, மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையிலே பேங்க், இன்சூரன்ஸ் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். எதிர்பார்த்த ப்ரமோஷன் அல்லது எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் நல்லபடியாக நடக்கும்.
தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள், அந்யோன்யமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மிதுன ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். வாழ்க்கையில் உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். உழைப்பு இருந்தால் தான் பலன் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும், யோகம் வரும். உழைப்பு தான் நிரந்தரம். மாணவர்கள், குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அற்புதமான நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டில் பிஆர் அப்ளை செய்துவிட்டு காத்திருப்பவர்கள் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மாணவர்கள் மாலை நேரத்தின் பின்னர் கான்சன்ட்ரேஷனோட இருக்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கடகராசி அன்பர்களே, கவலைகள் குறையும் நாள். சில விஷயங்கள் நினைச்சு ரொம்ப அலட்டிப்பீங்க. வேண்டாம், உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் ஸ்பாயில் பண்ணக்கூடாது. பர்சனல் இஷ்யூவாக இருந்தால் கூட ஓரளவுக்கு தான் எதையுமே நம்ம வந்து எடுத்துக்கணும். காதலர்கள் விட்டு கொடுத்து போகணும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை தேவை. தம்பதிகளிடையே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எல்லா விஷயத்தையும் தூக்கி பிடிக்காதீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிலருக்கு சில நெருக்கடிகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. சிம்ம ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். இது எப்படியாவது முடிக்கணும் அப்படின்னு இந்த டாஸ்க்கை பண்ணி ஆகுவீங்க. ஜாபை பொறுத்தவரையில் ஃபார்மசிஸ்டாக, மெடிக்கல் ஸ்டோர்ஸில் வேலை செய்பவர்கள், லேப் அசிஸ்டண்ட்டாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் பணி செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். பெண்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, முத்தான வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கன்னிராசி அன்பர்களே, உயர்வான நாள். வீட்டில் அமைதியான மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ரீசெண்டாக கல்யாணம் பண்ணவர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கோர்ட் கேஸ், வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். பரம்பரை சொத்து, ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டி வந்து சேரும், பயன்படுத்திக்கிங்க. மாணவர்கள் படிப்பிலே கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. துலாம் ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்சஸாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள், அவர்களுக்கெல்லாம் லாபம் கொஞ்சம் குறைவாக வரும். வரும் நாட்களில் அந்த நிலைமை மாறும். செஃப்பாக குக்காக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமை வெளிப்படும். தம்பதிகளிடையே ஒற்றுமை காணப்படும். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். பெண்களுக்கு உற்சாகமான நாள். மாணவர்கள், குறிப்பாக என்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. விருச்சிக ராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் முடிய போறதுனால கொஞ்சம் அமைதியா இருங்க. பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்கள் கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. எஜுகேஷனல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், எஜுகேஷன் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்கள், ஓவர்சீஸ் எஜுகேஷன் கன்சல்டண்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஆலய நிர்வாகிகள், ஜோதிடர்கள் அவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு, வரம் தரும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. தனுசு ராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொது இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகள், பொது வாழ்வில் இருப்பவர்கள், சமூக சேவையாளர்கள், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். உங்களுடைய கட்சியில் இருக்க சக அரசியல்வாதிகளை உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிஸ்னஸ் செய்பவர்கள், உங்களுடைய ஸ்டாஃப் ஊழியர்களாலே சில பிரச்சனைகள் வரும். திருஷ்டி கூடவா இருக்கும், திருஷ்டி சுற்றி போடுங்க.
இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மகர ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். சின்ன சின்ன விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். இழுபறியா இருந்த சில காரியங்கள் நல்லபடியா நடக்கும். பெண்கள் கவனமாக இருக்கணும். உங்களுடைய பர்சனல் விஷயங்கள்லாம் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க, கவனமாக இருக்க வேண்டிய நாள். தம்பதிகள் அந்யோன்யம் அதிகரிக்கும். காதலர்கள் மகிழ்ச்சியான நாள் உங்களுக்கு. பிஸ்னஸை பொறுத்தவரையில் குரோசரி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், இமிடேஷன் ஜுவல்லரி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கும்பராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நினைத்ததை சாதிப்பீர்கள். மனசுல ஒரு தெம்பு தைரியம் வரும். ஏழரை சனி இருக்கிறதுனால அப்பப்போ ஹெல்த் விஷயங்களில் ப்ராப்ளம் வரும், சமாளிச்சிருவீங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ராங் சைடில் போகிறது, ரெட் சிக்னலில் பா பாஞ்சு போகிறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். டிரைவராக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, செக்யூரிட்டியாக, டெய்லராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீனராசி அன்பர்களே, திடீர் செலவுகள் வந்து சேர்கின்ற நாள். எதிர்பாராத செலவாக இருக்கும், ஆனால் சமாளிச்சிருவீங்க எப்படியாவது. கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு வர்ற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கூட வரும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு லாபம் உண்டு. டியூஷன் சென்டர் வைத்திருப்பவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், கோச்சிங் சென்டர் வைத்திருப்பவர்கள், தவில் நாதஸ்வர கலைஞர்கள், பக்கவாத்திய கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், ஜெண்டை மேள கலைஞர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. நன்றி, வணக்கம்.